ஸ்ரீவித்யா எனது காதலி, அதுல எந்த டவுட்டும் இல்ல. 8 வருஷத்துக்கு முன்னாடி விஜய் டிவி பேட்டியில கமல் இப்படி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருந்தாரு. அந்த வீடியோ கடந்த 10 நாட்களா சோசியல் மீடியாவுல வைரல் ஆகிட்டு வருது. 1973ஆம் ஆண்டு பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான சொல்லத்தான் நினைக்கிறேன் படத்தில் முதல் முறையா ஸ்ரீவித்யாவுடன் இணைந்து நடித்தார் கமல்ஹாசன். அதன் பிறகு அபூர்வ ராகங்கள் படத்துல சேர்ந்து நடிச்சாங்க. அப்போதான் இவங்க 2 பேருக்கும் காதல் தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. அந்த படம் முடிஞ்சதும் 2 பேரும் மேரேஜ் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக ஸ்ரீவித்யாவோட அம்மாவை கமல் மீட் பண்ண போயிருக்காரு. ஆனா நீங்க 2 பேரும் இன்னும் நிறைய உயரத்துக்கு போக வேண்டியது இருக்கு, இப்பவே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களோட கெரியர் பாதிக்கணும்னு சொல்லி கல்யாணத்தை தடை பண்ணிட்டாங்க. இதனால கோபமா கமல் அதுக்கப்புறம் ஸ்ரீவித்யா கிட்ட பேசுறத தவிர்த்திருக்காரு. அவங்களோட காதலும் முறிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஜார்ஜ் தாமஸ் அப்படிங்கிறவரை கல்யாணம் செஞ்சுக்கிட்ட ஸ்ரீவித்யாவை பணம் காய்க்கிற மரமாவே ஜார்ஜ் தாமஸ் பார்த்ததால 2 வருஷத்துல இருவரும் பிரிஞ்சுட்டாங்க. ஸ்ரீவித்யா சம்பாதிச்ச பணம், அவர்கிட்ட இருந்த சொத்துக்களையும் ஜார்ஜ் அபகரிச்சிட்டதா சொல்லப்பட்ட நிலையில சுதந்திரம் கிடைச்சா போதும்னு தனிமையில் வாழ்ந்திருக்காங்க ஸ்ரீவித்யா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கதாநாயகியா படம் கிடைக்காததால குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சு தனிமையில காலத்தை ஓட்டிட்டு வந்திருக்காங்க. இப்படியே 10 வருஷம் ஓடிய நிலையில் அவங்களுக்கு புற்றுநோய் முற்றி போய் இனிமே 4 நாள் தான் நீங்க உயிரோட இருப்பீங்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட ஸ்ரீவித்யா கமலை ஒரு வாட்டி நேர்ல பார்க்கணும்னு விருப்பப்பட்டிருக்காங்க. இந்த விஷயம் கமலுக்கு தெரிவிக்கப்பட அவரும் நேரில் போய் பார்த்திருக்காரு. அந்த மகிழ்ச்சியோட ஸ்ரீவித்யாவின் உயிர் பிரிந்து விட்டது. இறந்த பிறகு கேரள நடிகர் சங்கத்தோட வேண்டுகோளுக்கு இணங்க அரசு மரியாதையோட ஸ்ரீவித்யாவோட உடல் அடக்கம் பண்ணப்பட்டது. அபூர்வ ராகங்கள் படத்தில் கமலுக்கும் ஸ்ரீவித்யாவுக்கும் காதல் மலர்ந்த போது கமலுக்கு வயது 19, ஸ்ரீவித்யாவுக்கு 20. ஸ்ரீவித்யாவை திருமணம் செய்து கொள்ள கமல்ஹாசன் பேச்சுவார்த்தை நடத்திய போது கமலுக்கு வயது 20, ஸ்ரீவித்யாவிற்கு 21. இந்த வயது வித்தியாசம், சினிமா எதிர்காலம் இரண்டையும் சுட்டிக்காட்டி தான் திருமணம் வேண்டான்னு ஸ்ரீவித்யாவோட அம்மா அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஒண்ணு மட்டும் உண்மைங்க, காதல்ல ஜெயிச்சவங்க வாழ்க்கையில தோத்துருவாங்க, வாழ்க்கையில ஜெயிச்சவங்க காதல்ல தோத்தவங்களா இருப்பாங்க.